ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் கண்டிப்பாக எக்ஸிட் டோரை பார்த்துருப்பீங்க. அதாவது வெளியேறுவதற்கான அவசர வழியை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து எப்படி வெளியேறினாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று கானானை நோக்கி செய்த பயணங்களை பற்றி கூறும் புத்தகம் யாத்திராகமம் ஆகும். இதனை விடுதலை பயணம் என்றும் கூறலாம். யாத்திரை அல்லது பயணங்களை பற்றி கூறும் புத்தகம் யாத்திராகமம் என்று அழைக்கப்படுகிறது. ஆதியாகமம் தனிப்பட்ட குடும்பங்களின் ஆரம்பமாக கருதப்படுகிறது. யாத்திராகமம் புத்தகம் இஸ்ரவேல் தேசத்தின் ஆரம்பமாக கருதப்படுகிறது. ஆதியாகமம் புத்தகத்தில் சிருஷ்டிப்பு மைய கருத்தாக இருந்தது. யாத்திராகமம் புத்தகத்தில் ரட்சிப்பு அல்லது மீட்பு மைய கருத்தாக சொல்லப்படுகிறது. யாத்திராகமம் என்கிற பெயருக்கு வெளியே புறப்பட்டு போதல் அல்லது பிரயாணம் பண்ணுதல் என்ற அர்த்தங்கள் உண்டு. யாத்திராகமம் புத்தகத்தை ஆங்கிலத்தில் எக்ஸோடஸ் என்று கூறுகின்றனர். யாத்திராகமம் புஸ்தகத்தில் 40 அதிகாரங்களும் 1213 வசனங்களும் அடங்கியுள்ளது. தினமும் 4 அதிகாரங்களை படித்தால் வெறும் 10 நாட்களில் படித்து முடித்து விடலாம். யாத்திராகமம் புஸ்தகம் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட பயணச் செய்திகளின் தொகுப்பாகும். யாத்திராகமம் புத்தகத்தில் கிறிஸ்துவை பற்றின அடையாளங்கள் மற்றும் பல செய்திகள் மற்ற பழைய ஏற்பாட்டு புத்தகங்களை விட அதிக அளவில் காணப்படுகின்றது. யாத்திராகமம் என்கிற பெயர் கிரேக்க வார்த்தையாகிய எக்ஸோடஸ் என்பதிலிருந்து வந்தது. இதற்கு இடர்பாட்டிலிருந்து விடுபடுவதற்கான வழிவகை என்று பொருளாகும். யாத்திராகமம் புத்தகத்தின் முதல் வசனத்தில் நாமங்களாவன என்று சொல்லப்பட்டுள்ளது. இதனை எபிரேய மொழியில் எல்லே ஷெமௌத் என்று அழைக்கின்றனர். ஆதியாகமம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் யாத்திராகமம் புத்தகத்தில் நிறைவேறுவதை நம்மால் பார்க்க முடியும். யாத்திராகமம் புத்தகத்தின் ஆரம்பத்தில் யாக்கோபின் கர்ப்ப பிறப்பாகிய யாவரும் 70 பேராக இருக்கின்றனர். இவர்கள் எகிப்திலே பலுகி பெருகி இஸ்ரவேல் ஜனங்களாக மாறுகின்றனர். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கிளம்பும் போது அவர்களுடைய எண்ணிக்கை பல லட்சங்களாக காணப்படுகிறது. யாத்திராகமம் புத்தகத்தை 2 பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். முதலாவதாக சரித்திர பகுதி, யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் முதல் 19ஆம் அதிகாரம் வரை. இரண்டாவதாக நியாயப்பிரமாண பகுதி, அதாவது யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் முதல் 40ஆம் அதிகாரம் வரை.
யாத்திராகமம் புத்தகத்தின் நூல் ஆசிரியர் மோசே ஆகும். முதல் 5 ஆகமங்களையும் மோசேதான் எழுதினார். இந்த 5 ஆகமங்களும் தோரா என்று அழைக்கப்படுகிறது. யாத்திராகமம் புஸ்தகம் பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் நிகழ்வுகள் நடந்த பல ஆண்டுகளுக்கு பின்னர் எழுதப்பட்டிருக்கக்கூடும். மோசே இதனை கிறிஸ்துவுக்கு முன் 1445 முதல் 1405 வரை உள்ள காலத்திற்கு இடையே எழுதியிருக்கக்கூடும். யாத்திராகமம் புஸ்தகத்தின் ஆசிரியர் மோசேதான் என்பதற்கு பல ஆதாரங்கள் உள்ளது. இதனை எழுதியவர் நிச்சயம் நேரில் பார்த்த சாட்சியாக தான் இருந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் கல்வி அறிவை உடையவராகவும் சீரான எழுத்து நடையை கொண்டவராகவும் இருந்திருக்க கூடும். அது நிச்சயமாக மோசேதான். இயேசு கிறிஸ்துவும் கூட மோசேயினுடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளை தன்னுடைய பிரசங்கங்களில் குறிப்பிட்டு சொல்லியுள்ளார். இது நமக்கு கூடுதல் ஆதாரமாக காணப்படுகிறது. யாத்திராகமம் புத்தகத்தினுடைய ஆசிரியர் மோசேதான் என்பதற்கான ஆதாரங்களை நீங்கள் இப்போது திரையிலே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்ததாக யாத்திராகமம் புத்தகத்தின் நோக்கம் பற்றி பார்க்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வரலாற்றில் சுமார் 430 ஆண்டுகளுடைய வரலாறு யாத்திராகமம் புத்தகத்தில் அடங்கியுள்ளது. அதாவது யாக்கோபு தன்னுடைய குடும்பத்தாரோடு கூட எகிப்திற்கு வந்த வருகையின் சம்பவம் முதல் சீனாய் வனாந்தரத்தில் ஆசரிப்பு கூடாரம் எடுக்கப்படும் வரை உள்ள வரலாறுகள் சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் மக்களோடு தேவன் செய்த உடன்படிக்கை, இஸ்ரவேலை முன்குறித்த தேவனுடைய திட்டம், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற இஸ்ரவேலர்களின் மீட்பு செய்தி போன்றவற்றை உலகிற்கு தெரியப்படுத்துவதற்காக யாத்திராகமம் புத்தகம் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்ட காலம் பற்றியும் அந்த சூழ்நிலைகளை பற்றியும் தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு செய்ய வேண்டிய ஆராதனைகளை பற்றிய குறிப்புகளும் காணப்படுகின்றது. யாத்திராகமம் புத்தகத்தினுடைய மைய கருத்து மீட்பின் நடைமுறை, எகிப்திலிருந்து மீட்பு மற்றும் மீட்கப்பட்டோருக்கு போதனை ஆகியவை ஆகும். யாத்திராகமம் புத்தகத்தின் முக்கிய செய்திகளை பார்க்கலாம். யாத்திராகமம் புத்தகத்தில் தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் என்பது ஆணித்தரமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரே ஆளுகை செய்கிறவர், அனைத்தின் மேலும் அதிகாரம் கொண்டவர். அது மட்டுமல்லாமல் விடுவிக்கும் ஆற்றலையும் உடையவராக இருப்பவர். யாத்திராகமம் புத்தகத்தை பழைய ஏற்பாட்டு பகுதியினுடைய நற்செய்தி நூல், the gospel of Old Testament என்றும் கூறலாம்.
இதில் மனித குலத்தின் இரட்சிப்பை பற்றிய செய்திகள் பறைசாற்றப்பட்டுள்ளது. பஸ்கா பண்டிகையில் இரத்தத்தினால் உண்டான இரட்சிப்பை பற்றியும் மனிதர்களின் பாவங்களில் இருந்து, அதாவது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும் கடவுளை பற்றியும் சொல்லப்பட்டுள்ளது. இரட்சிப்பு என்பது தேவனுடைய மீட்புச் செயலையும் அவருடைய விடுவிக்கும் வல்லமையையும் காண்பிக்கிறது. அடிமைத்தன வாழ்விலிருந்து ஆசீர்வாதமான கானான் தேசத்தை நோக்கிய பயணத்தின் கொண்டாட்டமாகவும் யாத்திராகமம் புத்தகம் காணப்படுகிறது. இந்த புத்தகத்தின் மூலம் யாவே கடவுள் கூப்பிடுதலுக்கு பதில் கொடுக்கும் தேவன் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் கூட ஏதாவது ஒரு காரியத்திற்காக தேவனிடம் விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு அவர் நிச்சயமாக பதில் கொடுப்பார். ஆமேன். அது மட்டுமல்லாமல் இஸ்ரவேல் மக்களின் நம்பிக்கை அற்ற சூழ்நிலை நம்பிக்கை அளிக்கும் தேவனால் மாறியது. மனிதர்கள் மத்தியிலே வாசம் பண்ண விரும்புகிற தேவனாக யெகோவா காணப்படுகிறார். மேலும் தேவனுடைய சட்டமாகிய 10 கட்டளைகளும் நியாயப்பிரமாண புத்தகமும் கொடுக்கப்படும் செய்திகள் யாத்திராகமம் புத்தகத்தில் அடங்கியுள்ளது. உடன்படிக்கையை தொடர செய்வதற்கு கீழ்ப்படிதலின் அவசியம் பற்றியும் இஸ்ரவேல் மக்களின் மத கோட்பாடுகளின் ஆரம்பமும் சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய சொந்த ஜனம் என்று யாத்திராகமம் புத்தகத்தில் ஆணித்தரமாக அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. யாத்திராகமம் புத்தகத்தின் பொருட்சுருக்கத்தை பற்றி பார்க்கலாம். முதலாம் அதிகாரத்தில் எகிப்தில் இஸ்ரவேல் மக்களின் அடிமைத்தனம் பற்றி சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாம் அதிகாரத்தில் மோசேயின் பிறப்பு, காப்பாற்றப்படுதல் மற்றும் பயிற்சி பற்றி சொல்லப்பட்டுள்ளது. 3, 4 அதிகாரங்களில் மோசேயின் அழைப்பை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. 5 முதல் 10 அதிகாரங்களில் மோசே பார்வோன் இடையே நடந்த உரையாடல்களை பற்றியும் முதல் 9 வாதைகளை பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. 11 முதல் 12ஆம் அதிகாரத்தின் 30ஆம் வசனம் வரை பஸ்காவை பற்றியும் தலைப்பிள்ளை சங்காரத்தை பற்றியும் சொல்லப்பட்டுள்ளது. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் முதல் 18ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதிகள் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து கிளம்பியவுடன் மேற்கொண்ட பயணங்களை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல், சூர் பாலைவனம், சீன் வனாந்திரம், ரெவிதீம் போன்ற பகுதிகளை கடந்தது நமக்கு தெரியும். யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் முதல் 24ஆம் அதிகாரம் வரை உள்ள பகுதிகள் நியாயப்பிரமாணம் தரப்படுவதை பற்றி கூறுகிறது. அதிகாரங்கள் 25 முதல் 40 வரை ஆசரிப்பு கூடாரமும் மற்றும் ஆசாரிய முறைமைகளை பற்றியும் சொல்கிறது.
யாத்திராகமம் புத்தகத்தின் முக்கிய நபர்கள் தேவன், மோசே, பார்வோன், ஆரோன், மிரியாம், எத்திரோ மற்றும் இஸ்ரவேலர்கள் ஆகும். யாத்திராகமம் புத்தகத்தின் முக்கிய வசனம் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் ஆகும். உங்களுக்காக நான் படிக்கிறேன். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதாகும். யாத்திராகமம் புத்தகத்தில் முதல் முறையாக நடைபெற்ற சம்பவங்களை பற்றி பார்க்கலாம். முதல் முறையாக இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு தேசம் என்று அழைக்கப்படுகின்றனர். யாத்திராகமம் புத்தகத்தில்தான் முதல் முறையாக அரசாங்கம் இயற்றிய சட்டம் மீறப்படுகிறது. அதாவது எபிரேய மருத்துவச்சிகள் பார்வோனின் சட்டத்தை மீறுகின்றனர், மீறி குழந்தைகளை காப்பாற்றுகின்றனர். முதல் முறையாக யாத்திராகமம் புத்தகத்தில்தான் அரசாங்க உதவியோடு சிசு கொலை நடைபெறுகிறது. யாத்திராகமம் புத்தகத்தில் முதல் தத்தெடுப்பு நடைபெறுகிறது. இது பார்வோனுடைய குமாரத்தி மோசேயை தத்தெடுப்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. யாத்திராகமம் புத்தகத்தில் முதல் முறையாக கடவுளின் வெளிப்பாடு ஒரு எரியும் முட்செடியில் காணப்படுகிறது. தேவன் யாத்திராகமம் புத்தகத்தில் தன்னுடைய பெயரை இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று முதல் முறையாக வெளிப்படுத்துகின்றார். அது மட்டுமல்லாமல் ஒரு தீர்க்கதரிசிக்கு முதல் முறையாக அடையாளம் கொடுக்கப்பட்டதும் யாத்திராகமம் புத்தகத்தில்தான். யாத்திராகமம் புத்தகத்தில் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே நடந்த முதல் முகமுகமான சந்திப்பை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக யாத்திராகமம் புத்தகத்தின் சிறப்பு அம்சங்களை பற்றி பார்க்கலாம். யாத்திராகமம் புத்தகத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மேக ஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் இருந்து வழி நடத்தினார் என்கிற செய்தி ஆணித்தரமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரவேல் மக்களுக்கு தேவையான தண்ணீர், மன்னா, காடை போன்றவற்றை கொடுத்து தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போதுமானவராகவும் மேய்ப்பராகவும் இருந்தார். போஷிக்கிறவராகவும் பாதுகாக்கிற தேவனாகவும் யாவே கடவுள் செயல்பட்டார். யாத்திராகமம் புத்தகத்தில் மோசேயின் பாடல் யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை நாம் வெற்றியின் கீதங்கள் என்று சுருக்கமாக அழைக்கலாம். யாத்திராகமம் புத்தகத்தில் 10 வாதைகளை பற்றி சொல்லப்பட்டுள்ளது. அந்த 10 வாதைகள் என்னவென்றால் தண்ணீர் இரத்தமாகுதல், தவளை, பேன், வண்டுகள், கொள்ளை நோய், கொப்பளங்கள், கல்மழை, அக்கினி, வெட்டுக்கிளி, காரிருள் மற்றும் தலைப்பிள்ளை சங்காரம் ஆகும். இந்த 10 வாதைகளின் மூலமாக எகிப்து தேசத்தினுடைய 10 கடவுள்களும் யெகோவா தேவனால் தோற்கடிக்கப்பட்டனர். யாத்திராகமம் புத்தகத்தில் இயேசுவை பற்றிய அடையாளங்கள் அதிக அளவில் காணப்படுகிறது.
மோசே இயேசுவுக்கு அடையாளமாக காணப்படுகிறார். மோசே, இயேசு இருவருமே மீட்பு செயலுக்காக தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள். இருவருமே தீர்க்கதரிசிகள். தேவனுடைய வேலைக்காக தங்களுடைய செல்வத்தை அல்லது தங்களுடைய தகுதியை துறந்தவர்கள். மக்களுக்காக தேவனிடத்தில் பரிந்து பேசியவர்கள். இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய இரத்தத்தின் மூலமாக மீட்கப்பட்டனர். இங்கே பஸ்கா ஆட்டுக்குட்டி என்பது இயேசுவை குறிக்கும். இயேசு நம்முடைய பாவங்களுக்காகவும் மீறுதல்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் பலியான ஆட்டுக்குட்டி ஆவார். மேலும் யாத்திராகமம் புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரதான ஆசாரியன் இயேசுவுக்கு முன் அடையாளமாக காணப்படுகிறார். இயேசு நமக்கான பிரதான ஆசாரியன். மேலும் ஆசரிப்பு கூடாரத்தின் பொருட்கள், அமைப்பு, நிறங்கள் போன்றவை இயேசுவை பற்றி பேசுகின்றது. ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் தகன பலிக்கான வெண்கல பலிபீடம் நம்முடைய பாவங்களுக்காக ஆக்கினையை ஏற்றுக்கொண்ட ஆட்டுக்குட்டியாகிய இயேசுவை குறிக்கிறது. மேலும் வெண்கல தொட்டி ஞானஸ்தானத்தை, அதாவது பாவங்கள் கழுவப்படுவதை குறிக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் குத்துவிளக்கு உலகத்தின் ஒளியாகிய இயேசுவை பறைசாற்றுகிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் சமூகத்து அப்பங்கள் ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகின்றது. ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் தூபபீடம் இயேசு நமக்காக கெத்செமனே தோட்டத்தில் செய்த ஜெபத்தை குறிக்கிறது. உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய பிரசன்னத்தின் அடையாளமாக காணப்படுகிறது. மன்னா தேவனுடைய அப்பமாகிய வார்த்தையை குறிக்கிறது. உடன்படிக்கை பெட்டியின் உள்ளே வைக்கப்பட்டிருக்கும் 10 கட்டளைகளும் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக வார்த்தையானவர் மாம்சமாகி இந்த உலகத்திலே உதித்தார். உடன்படிக்கை பெட்டியின் உள்ளே வைக்கப்பட்டிருந்த ஆரோனின் துளிர்த்த கோல் பிரதான ஆசாரியனாகிய இயேசுவை மறைமுகமாக வெளிப்படுத்துகின்றது. அது மட்டுமல்லாமல் உயிர்த்தெழுதலின் அடையாளமாகவும் அது காணப்படுகிறது. அடுத்ததாக ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்பட்ட நிறங்கள் எப்படி இயேசுவை வெளிப்படுத்துகின்றது என்பதை பார்க்கலாம். ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் வெள்ளை நிறம் பரிசுத்தத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் நீல நிறம் வாக்குத்தத்தம் அல்லது தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக காணப்படுகிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் ஊதா நிறம் ராஜரீகத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் சிவப்பு நிறமானது இரத்தத்தின் அடையாளமாக இருக்கிறது.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்த பின்பாக யாத்திராகமம் புத்தகத்தை புதிய பார்வையோடும் புதிய வெளிப்பாடுகளோடும் நீங்கள் படிப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். நீங்கள் எப்பொழுது கடைசியாக யாத்திராகமம் புத்தகத்தை படித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கொண்ட காரியங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். நம்முடைய Tamil Bible Network சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் திருச்சபைக்கும் அறிமுகப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்துவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.